தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி ஜோதி நகர் பகுதியில் கடந்த தொண்ணூற்றி இரண்டு மற்றும் தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஆதிதிராவிட மக்களுக்கு வழங்கப்பட்ட இடத்தை சில தனி நபர்கள் ஆக்கிரமிக்க முயற்சி செய்வதை கண்டித்து அந்த பகுதியில் ஆதிதிராவிட மக்கள் தங்கள் இடத்தில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
ஆக்கிரமிப்பு கும்பல் மீது ஆக்கிரமிப்பு கும்பல் மீது நடவடிக்கை நடவடிக்கை நடவடிக்கை. மாவட்ட நிர்வாகமே நடவடிக்கை. காவல்துறை நிர்வாகமே நடவடிக்கை. தீர்வு ரசீதை வழங்கிடு. தீர்வு ரசீதை வழங்கிடு. மாவட்ட நிர்வாகம் வழங்கிடு. மாவட்ட நிர்வாகம் வழங்கிடு. தீர்வு ரசீதை வழங்கிடு. தீர்வு ரசீதை வழங்கிடு. நடவடிக்கை
கடந்த தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தூத்துக்குடி அருகே உள்ள ஜோதி நகர் பகுதியில் ஆதிதிராவிட மக்கள் நூற்றி எழுபத்தி நாலு பேருக்கு தலா இரண்டு சென்ட் வீதம் சுமார் இரண்டு ஏக்கருக்கு மேல் வழங்கப்பட்டது. இந்த இடத்திற்கான பட்டாவும் அவர்கள் பெயரில் உள்ளது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு இந்திரா காந்தி நினைவு குடியிருப்பு திட்டத்தின் கீழ் வீடு கட்டவும் உத்தரவு வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஆதிதிராவிட மக்களுக்கு சொந்தமான இடத்தை கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனிநபர்கள் சிலர் உள்ளே புகுந்து அங்குள்ள முள் செடிகளை அகற்றி முறைகேடாக அபகரித்து விற்பனை செய்ய முயற்சி செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து அந்த இடத்தின் பட்டா வைத்துள்ள ஆதிதிராவிட மக்கள் சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்டோர் தங்களுக்கு அரசு வழங்கிய இடத்தில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் தமிழக அரசு உடனடியாக நில அபகரிப்பில் ஈடுபடும் நபர்களிடமிருந்து தங்களை இடத்தை பாதுகாத்து தங்களுக்கு இந்த பகுதியில் ஆதிதிராவிட நலத்துறை மூலம் வீடு கட்டித்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் கணினி பட்டா தீர்வை ரசீது ஆகியவை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இல்லையென்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
ஆக்கிரமிப்பு கும்பல் மீது நடவடிக்கை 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 நடவடிக்கை. திராவிட மக்களை ஆதி திராவிட மக்களை வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. தமிழக காவல்துறையை
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மற்றும் தொண்ணூற்றி நாலு ஆண்டு காலகட்டத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் திரு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியைச் சேர்ந்த மூன்று சென்ட் அந்தோனிபுரம், கோல்டன்புரம், அம்பேத்கர் நகர், மாணிக்கபுரம், லட்சுமிபுரம் ஆகிய பகுதியில் வசிக்கும் ஆதிதிராவிட மக்களுக்கு நூற்றி எழுபத்தி நாலு பட்டா வழங்கியிருக்கார்கள் வழங்கியிருக்கார்கள். அந்த ஒவ்வொரு பட்டாளருக்கும் நபர்களுக்கும் பெற்ற நபர்களுக்கும் ரெண்டு சென்ட் இடமாக மூன்று ஏக்கருக்கு மேலாக இடம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த சூழலில் அந்த பட்டா பெற்ற நப மக்கள் இந்த பகுதியிலே குடிசை அமைத்து செட் அமைத்து வாழ்ந்து வந்தார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற பெருவெள்ளம் காரணமாக இந்த பகுதியில் வெள்ள பாதிப்பின் போது அனைத்து குடிசைகளும் அழித்து கொண்டு செல்லப்பட்டு வசிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த இருபது ஆண்டு காலங்களுக்கு மேலாக மேலாக இந்த பகுதியில் இந்த அரசு எந்த சாலை வசதியோ மின்சார வசதியோ இப்போ பண்ணி கொடுக்கல. அதனால் இந்த மக்கள் வாழ முடியாத சூழ்நிலை இருக்காங்க. தற்போது இந்த இடத்துல வந்து குடியிருக்க கூட ஒரு சூழல் சூழ்நிலை இருக்குது. இப்போ எல்லா இந்த மக்கள்ல நிறைய பேர் கூலியில பார்க்குறாங்க, அன்றாட காட்சிகள். இவங்களால தன்னோட தொழில் வசதிக்காக வேலைவாய்ப்புக்காக தூத்துக்குடி மாநகர பகுதியில் வந்து குடிசை வீட்டில் சிலர் வாழ்ந்தாங்க, வாடகை வீட்லையும் வாழ்ந்தாங்க. இந்த சூழ்நிலையில வந்து சில ஆக்கிரமிப்பு கும்பல்கள் கும்பல்கள் இந்த இடத்தை எப்படியாவது அபகரிக்க வேண்டும், எப்படியாவது இந்த இடத்தை விட்டு இவர்களை அகற்ற வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தில் வந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஆக்கிரமிப்பு வந்திருக்காங்க. இந்த இந்த மக்களுக்கு வந்து தகவல் தெரிந்த உடனே அந்த மக்கள் வந்து சத்தம் போட உடனே எல்லாம் அங்கே பயந்து போயிட்டாங்க. தொடர்ந்து இந்த மக்களை எப்படியாவது இங்கிருந்து விரட்டணும், இந்த இடத்தை ஆக்கிரமிக்குன்னு சொல்லி ஒரு கும்பல் செயல்பட்டு வருகின்றது. கடந்த ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் தொண்ணூத்தி ரெண்டாம் கொடுக்கப்பட்ட பட்டா, அரசு அரசால் வழங்கப்பட்ட பட்டா கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இங்குள்ள மக்களுக்கு அனைவருக்கும் வீடு கட்ட வேண்டும் என்று அரசால் ஆர்டர் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த இன்னும் வரை இந்த மக்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கிற நடவடிக்கை எந்த அரசும் அரசு அதிகாரிகளும் மேற்கொள்ளவில்லை. எங்களுக்கு இந்த வீடு கட்டி கொடுக்குற அந்த பணியாளரை நிறைவேற்றி தரணும், தீர்வு வழங்குறதுக்கு வந்து அரசு நடவடிக்கை எடுக்கணும், இந்த பட்டா வந்து கணினி பதிவேற்றம் பண்ணி இந்த மக்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வந்து வழங்கு இந்த அரசுக்கு முன்வைக்கிறோம். என் பேர் கா முனிஷ்குமார், மாவட்ட.
நாங்கள் ரெச்சினியா ப பகுதியை சேர்ந்தவங்க, ஆதி திராவிடர் மக்கள். எங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி நாலு பட்டா இலவசமாக கொடுத்தாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் நாங்கள் மூணு தடவை அந்த இடத்துல குடிசை போட்டோம். வாழறதுக்கு தகுதி இல்லாத இடமா ஆயிட்டு. ஏன்னா மழை வெள்ளத்துல மூணு தடவையும் குடிசைகள் அழிஞ்சிட்டு, நீங்க திருப்பி குடிசை போடுங்க, நாங்க வந்து உங்களுக்கு கனிமை பட்டாவும் வீட்டு ரசீதையும் போட்டு தராங்க. திருப்பியும் நாங்க போட்டிருக்கோம். எந்த நாங்க பத்து வருஷ காலமா கலெக்டர் ஆபீஸுக்கு அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். எந்த முதலமைச்சரோ எந்த அவங்க கலெக்டரோ யாருமே எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. நாங்க ஐயா கிட்ட கூட நேரடியா நாங்க கொண்டு போய் கொடுத்தோம். எங்களுக்கு எப்படியாவது இந்த பட்டா வழங்கி வீட்டு தீர்வு ரசீது வாங்கி எங்களுக்கு இந்த குடிசை பகுதியை கெட்டி தாங்கன்னு சொல்லிட்டு, ஆனா எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்போ தனிப்பட்ட நபர்கள் வந்து இந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுதாங்க. நாங்க எல்லா சென்னையில இருந்து எல்லா இடத்துக்கும் நேர்ல கொண்டு போய் நாங்க கொடுத்துருக்கோம். எங்களுக்கு பட்டா வழங்கணும், எங்களுக்கு எங்க இடத்த சொந்தமாக்கணும்னு. இப்போ எங்க பயத்தோட காரணத்தால நாங்க வந்து இந்த உண்ணாவிரதத்தை இருக்கோம். தயவு செய்து எந்த அதிகாரியா இருந்தாலும் சரி, எங்களுக்காக, எங்க ஆதி திராவிடர் மக்களுக்காக எந்த இடத்தை எங்களுக்கு வாங்கி தந்து எங்களை வாழ வைக்கும்படி உங்களை மிகவும் தாழ்மையோட, இளைஞர்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தயவு செய்து எங்களுக்காக உதவி செய்யுங்க. எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, எங்களுக்காக உதவி செய்யுங்க. என் பேர் கலா, ரெச்சினியாபுரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.